ரெடி. இந்த ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா சிம்பிள் தான், சம்பா அரிசி புட்டு, சம்பா மாவு, அதாவது சிவப்பு கலர்ல இருக்கணும் சிவப்பு அரிசி புட்டு. இது கடையில வாங்கின புட்டு மாவு தான். அதுக்கு வந்து இன்னைக்கு வைக்கக்கூடிய இது வந்து சைட் டிஷ் வந்து பயரோ எதுவும் ஒன்றும் இல்லை சேப்பா, ஏத்தம்பழம் வச்சு ஒரு ஸ்டூ ரெடி பண்ண போறோம். ஓகே, எல்லாரும் எரிப்புல ரெடி பண்ணுவாங்க, நம்ம ஸ்வீட்ல ரெடி பண்ண போறோம்.
ம்.
அது எப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, இதுக்கு நான் மாவை வந்து விரவி வச்சிடணும். என்னைக்குமே இந்த புட்டு மாவு விரவும் போது தேங்காய் தண்ணி ஊற்றி விரவுனா டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். இந்த கொஞ்சம் இனிப்பு மாதிரி இருக்கும். அதே மாதிரி தேங்காய் வந்து இளம் தேங்காய் தான் எடுக்கணும்.
ம்.
கொஞ்சம் எடுக்கணும். தேவையான அளவு உப்பு. புட்டு மாவுக்கெல்லாம் உப்பெல்லாம் கொஞ்சம் குறவாவே போட்டுடலாம்.
ம்.
இல்லைன்னா தண்ணியில உப்பை கலக்கி வச்சு அந்த தண்ணியை ஊற்றியும் விரவலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது வந்து தேங்காய் தண்ணி.
ம்.
மாவுக்கு வந்து கண்டிப்பா கொதிக்க வெந்நியை ஊற்றி விரவும் போது ஒரு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். இது அப்படி கிடையாது. புட்டு மாவெல்லாம் கொஞ்சம் ஹார்ட் ஆயிரும். ஏற்கனவே புட்டு திங்க கஷ்டம், சுட சுட திங்கணும். அதுக்காக வேண்டியது இந்த ஸ்டூ மாடல் நம்ம ரெடி பண்ணிட்டோம்னு வைங்களாம், ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லா இருக்கும்.
புட்டு சாப்பிட நல்லா இருக்கும்,
சரியா?
ம்.
இப்படி இருக்கட்டு, நான் இருக்கா பார்த்தாலே தெரியும் மாவு எப்படி இருக்குன்னு. இது ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டு. அதுக்குள்ளால நம்ம வந்து ஏத்தம்பழத்தை வச்சு ஒரு ஸ்டூ ரெடி பண்ணணும். அந்த தண்ணியை வாயில ஊற்றுங்க. நான் இந்த 2 ஏத்தம்பழம் எடுத்து வச்சிருக்கேன். ரொம்ப பழுத்த பழம் எடுக்க வேண்டாம், அது குழஞ்சிரும். ஓகே, அதனால ரொம்ப காயும் இல்லாம ரொம்ப பழம் நம்ம சாப்பிடக்கூடிய பதத்துக்கு இருக்கும்ல, அந்த மாதிரி இதுல நம்ம எடுத்தா போதும். இன்னைக்கு வந்து இதை வந்து நம்ம இப்படியே கட் பண்ணிடுறோம். ஓகே, கட் பண்ணிட்டு நம்ம தோரணுக்கெல்லாம் கட் பண்ணுவோம்ல, இந்த மாதிரி இந்த மாடல்ல கட் பண்ணா போதும்.
ம்.
அப்பதான் நம்ம ஒரு உருண்டையில அதை எடுத்து வச்சு சாப்பிடாது, அதை எப்படி சாப்பிடணுங்கிறத நம்ம காணிக்கணும். இன்னைக்கு
ம்.
இதை அவ்வளோ வெட்டிட்டு பார்ப்போமா?
ம்.
இந்த மெத்தட்ல தான் வெட்டணும். பாத்திரம் வச்சாச்சு. சரியா? சுக்கு பொடி போடணும். ஃபர்ஸ்ட் பாத்திரம் காஞ்சோன்னா நெய் ஆட் பண்ணணும்.
இந்த மாதிரி செய்து சாப்பிட்டு ட்ரை பண்ணாதவங்க கண்டிப்பா இதை ட்ரை பண்ணுங்க. சூப்பர். இது இப்படி செய்த லஞ்சுக்கு எடுத்துட்டு போயிடலாம். மற்றபடி புட்டு வந்து லஞ்சுக்கு கொண்டு போக தான் கொஞ்சம் கஷ்டம். ஆனா கடலைக்கறி விட்டெல்லாம் சாப்பிட்டா நம்ம சோறு விரவி சாப்பிட்ட மாதிரி இருக்குமா?
நல்லா இருக்கும். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்ல இருக்கும்.
நம்ம வந்து புட்டு, பயிறு, பழம், பப்படம்.
ஆமாம்.
பழத்தை போட்டுருவோம்னா
ம்.
ரொம்ப பழுத்த பழமா இருந்தா குழஞ்சிரும்.
ஆமாம்.
அதுக்காக வேண்டிதான் ரொம்ப பழுக்காண்டா நான் சொன்னது. ஓகேயா? இது அப்படி இந்த பழம் அவ்வளவுமே நெய்யில நல்லா வறண்டு வரட்டு.
ம்.
அந்த டைம்ல நம்ம வந்து தேங்காய் பால் எடுப்போம். சரி, இது நெய்யிலே ஒரு ஆப்புக்கு ஆனோன்னா நம்ம தேங்காய் பால் சேர்க்க வேண்டியதுதான். தேங்காய் பால் எடுப்போமா?
ம். ம். தேங்காய் பால்
கட்டியாக தான் ஊற்றணும். முதல் பால், ரெண்டாம் பால், மூணாம் பால்லாம் கிடையாது. இது ஒரு ஆஃப் குக் ஆனோடனே இதுல வந்து சுக்கு பொடியும் ஏலக்காய் பொடியும் போடணும் ஃப்ளேவருக்கு. போட்டுட்டு நம்ம தேங்காய் பால் ஆடி ஒரு தடவை லைட்டாக கிண்டி விட்டு இறக்கிற வேண்டியதுதான். நான் தேங்காய் எவ்வளோ எடுத்திருக்கேனோ அதுக்களவு தண்ணி எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் அதுதான்.
ம்.
இப்படி வரும்போது வந்து அந்த பழம் சீக்கிரம் குழையாது. இதே நம்ம இன்னைக்கு நல்ல பழுத்த பழம் போட்டிருந்தோம்னா மசிஞ்சு மெல்ட் ஆயிரும், கடைசி அல்வா மாதிரி ஆயிரும், பீஸ் தெரியாது.
மெல்ட் ஆயிரும்.
இது ஒரு கால் பங்கு குக் ஆனோன்னா லைட்டான்னு இல்லை, கண்டிப்பாக பெப்பர் பொடி ஆட் பண்ணும்போது டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். யாருமே அதை ட்ரை பண்ணியிருக்க மாட்டாங்க, ட்ரை பண்ணி பாருங்க, அது நல்லா இருக்கும். நல்ல மிளகு பொடி வந்து ரொம்ப நல்லதும் கூட. ரெண்டா இது தேங்காய் பால் புட்டுனாலே ஹெவி தான், புரிஞ்சுடுங்க. அப்ப இது வச்சு சாப்பிடும்போது இன்னும் ஹெவியா தான் இருக்கும். அப்ப அந்த டைம் நம்ம நல்ல மிளகெல்லாம் சேர்க்க, நல்ல மிளகு சுக்கெல்லாம் சேர்க்கும்போது டைஜஷன் ப்ராப்ளம் வராது, எதுக்க வராது, ஜீரணம் சீக்கிரம் ஆகும். அதனால நம்ம ஸ்பூனுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவு நான் போட்டுருவேன். போட்டுட்டு இது கூட சுக்கு கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் கூட கிடக்கும்போது அவ்வளோ நெய்யுமே இது அப்சர்வ் ஆன பிறகு நம்ம என்ன செய்யணும், தேங்காய் பால் ஆட் பண்ணணும். தேங்காய் பாலுமே ஏற்கனவே ஆயில் இது இருக்குங்களா, பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு இப்படி கொடுத்து விட்டுறலாம்.
ஆமாம்.
அதாவது நாட்டு சர்க்கரை போட்டு செய்து கொடுத்து விடுவாங்க. அதுக்கு பதிலாக இது மாதிரி பெப்பர் பொடி போட்டு கொடுத்து பாருங்க, அது ஒரு டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும்.
ஏதோ இந்த கிழங்கு பொரியல் இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாம்.
அப்படிதானே?
சுக்கு லாஸ்டா.
இது போட்டுட்டு மேலே போடலாம். ஏன்னா முதல்ல பெப்பர் பொடி போட்டுக்கோம்ல, பெப்பர் எல்லாமே அப்சர்வ் ஆனதுக்கு அப்புறம் எல்லாமே ஒண்ணு போல போடும்போது டேஸ்ட் ரொம்ப வித்தியாசப்படும். இந்த மாதிரி ஒரு தடவை நம்ம பால் எடுக்கோம்ல, அந்த பால் எடுத்த தேங்காய் வேஸ்ட் பண்ணக்கூடாது.
ம்.
குழம்பெல்லாம் வைக்க சரிப்படாது, ஸோ பொரியல்லாம் வைப்போம்ல, அதுக்கு போடலாம்.
ஆமாம்.
ஓகே, போட்டுட்டு சுக்கு பொடியும் போட்டுருவோமா? நான் எல்லாமே தனித்தனியாக பொடிச்சு தான் வச்சிருக்கேன். லாஸ்ட்ல ஒரு பிஞ்சளவு லைட்டாக உப்பு போடணும். சிம்ல தான் வச்சிருக்கேன். இது ரொம்ப ஈஸி தான். ஆனால் இது யாரும் ட்ரை பண்ணியிருக்கீங்களாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. கொதிக்க விட வேண்டாம், லைட்டாக ஒரு ஹீட் ஏறினா மட்டும் போதும்.
ம்.
சரி, இறக்கிடுவோமா? தேங்காய் பால் வச்சு செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ஸ்டூ.
ம்.
இன்னைக்கு வந்து நம்ம குக்கர்ல வைப்போம், இதுல தான் வைக்க போறோம். ஓகே, அதனால குக்கர் தான் வேணும். கொதிக்க தண்ணி கொதிச்சு வந்ததுக்கு அப்புறம் நம்ம புட்டை வச்சிடலாம். ஏன்னா அது வச்சோம்னா ஒரு 3 to 5 மினிட்ஸ்ல புட்டு ரெடி ஆயிரும். தண்ணி கொதிக்க முன்னாடியே நம்ம குக்கர்ல வச்சுட்டோம்னு ஒண்ணுமானா எல்லாமே கட்டியா உருண்டு உருண்டாயிரும், மாவு உதிரி உதிரியா வராது. இப்படி ஆயிடுச்சுன்னு பாருங்க,
ம்.
இப்படிதான் இருக்கும். அதனால ஒரு 5 நிமிஷம் அது இருக்கட்டும், கொதிக்கட்டு. கொதிச்ச அப்புறம் பார்ப்போம்னா சில்லு வச்சு நம்ம இது போட்டாச்சா, லைட்டாக நெய்யோ எண்ணெய் ஏதாவது ஒன்று லேசாக பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுனால, பெரிய ஆளுகளுக்கு சாப்பிட இருந்தால் ஒன்றுமே தட வேண்டாம். சிம்ல வச்சிருவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய், எண்ணெயுமே புட்டு போடும்போது டைட்டாக போடக்கூடாது.
ம்.
நல்ல கேஸ் வந்துட்டு ஓகே, லைட்டாக ரொம்ப போடாண்டாம். ஏன்னா ஏத்தம்பழம் வச்சு நம்ம இது ஸ்டூ வச்சு சாப்பிட்றது பார்த்தீங்களா, அதனால கொஞ்சம் குறவாகவே தேங்காய் இதில் ஆட் பண்ணால் போதும்.
ம்.
லிட் வச்சு க்ளோஸ் பண்ணுவோம். ஒரு 3 to 5 minutes இருக்கட்டு. மீடியம் டு ஹையில் வச்சுருவோம்.
இது என்ன பண்ணுது? டீயா?
புட்டு ரெடியாவுடைய நேரத்தில் நம்ம வந்து பால் டீ குடிக்கக்கூடாது.
ம்.
என்னையுமே புட்டுக்கு வந்து கடுங்காப்பி, கருப்பட்டி காப்பி குடிக்கலாம். நம்மகிட்ட கருப்பட்டி காப்பி இல்லாதனா மசாலா டீ. ஓகே, அதாவது இலை இருக்குல்ல, இதெல்லாம் போட மாட்டேன். 2 ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை. பட்டை நிறைய போட்டால் அதுக்கு ஃப்ளேவர் தான் நிறைய இருக்கும். போட்டுட்டு கூட இனிமேல் ஆட் பண்ணது தேயிலையும் சீனி. இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம தேயிலை ஆட் பண்ணலாம்.
ம்.
நான் வந்து ஒரு 2-3 கிளாஸ் தண்ணி கிட்ட வச்சிருக்கேன். ஆனால் நான் வந்து தேயிலை வந்து ஒரு அரை கரண்டி போல தான் போடுவேன். ஏன்னா இந்த கடுங்காப்பிக்கெல்லாம் கடுப்பம் கூடுனா குடிக்க முடியாது, கசக்கும். குடிக்க முடியாது இல்லை, கசக்கும். சீனி மற்ற டைம் டீக்கு சீனி கூட போடுறதோட இதோட ஒரு கரண்டி கூட போடணும் இந்த இதுக்கு. லாஸ்ட்டு கொஞ்சம் இஞ்சி. நான் இன்னைக்கு பொடி இருக்கிறதுனால லாஸ்ட் பொடி, இல்லைன்னா நீங்கள் ஃபர்ஸ்டே ஆட் பண்ணலாம். ஏலக்காய், பட்டை, இஞ்சி, அந்த பிரிஞ்சி இலையில ஒன்று சூப்பராக இனி அது கொதிக்கட்டு. அதான் லைட்டாக ஒரு கொதி வந்தானே இறக்கிடலாம்.
ம்.
ரொம்ப நல்லா கொதிக்க விடாண்டாம். புட்டும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஆஃப் பண்ணிட்டு பார்ப்போமா.
ம்.
நான் எடுத்த உடனே அதை தட்ட முடியாது. இங்கே டீயும் ரெடி ஆயாச்சு. ஆஃப் பண்ணிடுவோம்.
எடுத்தவொடனே கமத்தாண்ட ஒரு 2 நிமிஷம் அது இருக்கட்டு.
ரெடி ஆயிட்டலாம்.
ரெடியா இருக்கும். ரெடி. இந்த கூரவு புட்டெல்லாம் இந்த மாதிரி வருமான்னு கேட்டால் வர்றது கொஞ்சம் சான்ஸ் குறவு தான்.
ம், கண்டிப்பாக.
ஓகேயா? ஏன்னா அது வந்து கூரவு புட்டுல நல்ல தண்ணி அப்சர்வ் பண்ணிட்டு ட்ரையாக தான் வருமே தவிர, கூரவு தோசை சுட்டு பார்த்தாலே அவங்களுக்கு தெரியும். தண்ணி கூரவு சேர்த்து நம்ம என்ன ரெசிபி செய்தாலுமே அந்த ஸ்கின் வந்து நல்ல ட்ரை ஆகி தான் இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம உடம்பு ஹீட்டை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு இதாகும். இது ராகி கேழ்விறகு மாவு, கேழ்விறகு அப்படி இருக்கும்போது அது வந்து அதுக்கு உள்ள ஸ்கின் வந்து ட்ரையா, அதாவது அதிலே புரியலாம். அந்த ட்ரையா தின்னாலும் நம்ம உடம்பு வந்து கூலா மாறும். ஓகே, அதனால அது அப்படி இருக்கும். இது அப்படி கிடையாது. samba puttu வந்து samba puttu, பச்சரிசி மாவு புட்டெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். சரின்னா இது ரொம்ப கொதிக்க வைக்காமலே இப்படி ஆயிட்டு பாருங்க.
ஆமாம்.
ஒண்ணுமே இல்லை. மேலையெல்லாம் ஊற்ற கூடாது. இருக்கா? சூடு இல்லை இப்போ.
ம்.
இப்படி நம்ம எடுக்கும் போதே அந்த லேயர்ஸ் வரும். இதுல கொஞ்சம் இப்படி எடுத்துக்கிடணும். எல்லாமே சூடு தான், இல்லை பிசையக்கூடாது. நம்ம இப்படி எடுத்துக்கிட்டு எல்லாமே சீனி ஆட் பண்ண வேண்டாம். இந்த மெத்தடில் தான் சாப்பிடணும். ரெண்டாவது இந்த பழம் இருக்குல்ல, இந்த பழமும் இந்த பப்பளமுமே தனியாக வச்சு சாப்பிட்டு பாருங்க. ஏத்தம்பழம் பாயசம் வச்சு சாப்பிடலாம், அந்த டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. இதெல்லாம் சீக்கிரம் நமக்கு சால்வ் ஆகி போயிடும். வாயில போட்டாலே அப்படி கரைஞ்சு போயிடும். இந்த ஏத்தம்பழத்தை நம்ம நவுட்டி கொடுக்கும்போது நவுட்டும்போது அது டேஸ்ட் வித்தியாசப்படும். ஆனா பிள்ளைங்களுக்கு அப்படி கொடுக்கலாம், பெரிய ஆளுகள் அப்படி இல்லை. ஒரு பீஸ் எடுத்து வச்சு சாப்பிடும்போது அந்த டேஸ்டே தனியா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரிலாம் செய்து பார்த்துட்டு உங்க ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல்லை கிளிக் பண்ணாதான் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.